கும்பகோணம் அருகே கோவிலாச்சேரியில் உள்ள அன்னை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருபதாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் நீதியரசர் இரண்டாயிரத்து ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். கும்பகோணம் அருகே கோவிலாச்சேரியில் உள்ள அன்னை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருபதாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் அன்னை கல்விக் குழுமம் தலைவர் அன்வர் கபீர் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணைத் தலைவர் மருத்துவர் எக்கியா நயீம், குழும தாளாளர் அப்துல் கபூர், தலைமை நிர்வாக அலுவலர் ராஜ்குமார், இயக்குநர் ரவி, திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறை அலுவலர் ஆனந்த், துணை முதல்வர் லொயோலா பீரிஸ், பேராசிரியர்கள் இளஞ்செழியன், ராஜா மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் ராஜேஸ்வரன் கலந்து கொண்டு பேசுகையில், மாணவர்கள் பட்டம் பெற்று பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்க வேண்டும், சமூகத்திற்காக பாடுபட வேண்டும், உயரிய எண்ணத்தோடும் சிந்தனையோடும் வாழ்வில் உயர வேண்டும் என்று தெரிவித்து இரண்டாயிரத்து பதினெட்டு, இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபதாம் கல்வியாண்டில் பயின்ற இளங்கலை, இளம் அறிவியல் மற்றும் முதுகலை படித்த இரண்டாயிரத்து ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார்.